சங்கீதாவை கண்ட நடிகை சங்கீதாவை மதுரை மீனாட்சியில் நல்லா இருந்தது. மதுரை மீனாட்சி உங்களோட லைட்டை போடுங்களேன், வடிவாக இருக்கு வேன். மதுரை மீனாட்சிக்கு போய் வ நல்ல தரிசனம் கிடைச்சது. அதில் வரலாறை கேட்டால் தலை சுற்றுது, அவ்வளோவுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குது மதுரை மீனாட்சின்ற கோயில். சுற்றி சுற்றி நீங்கள் போ போனால் கண்டுபிடிக்கல, அது ஒரு அளக்கூட்டியம் தான் போனாங்க.
நேம் ஆஃப் the temple வந்து மீனாட்சி
இப்போ இது கட் மீனாட்சி.
காடசஸ். இது வந்து விமன் பவர் தான். மெயின் காட் வந்து ஃபீமேல் காடு, காடசஸ் மீனாட்சி.
ஆ
பார்த்தீங்கன்னா இது வந்து seventh biggest Hindu temple, fifteen acre.
Ah
So அவங்க இங்கே தான் சூஸ் வந்து நம்ம.
ஆ ஓகே ஆ ஓகே. மீனாட்சி டெம்பிளுக்கு வந்துட்டோம் பாருங்கள். இது எனி உள்ளுக்கு கொண்டு போயிடாது. கோயில் சாமான் வாங்குற கடை.
ஆகாஷ் அவங்களை கூடுப்பா.
இந்த இந்த ஏலக்காய் மாலை பாப்பா.
போங்க, கூப்பிடுறேன் சொல்லுங்க.
மயிலுறவில் மாலை. சாரி, என்ன விழுந்துச்சு?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஓகே
உங்களோட பேர்?
சார், மனோஜ்.
மனோஜ். திருச்சினாப்பள்ளி தலம் தாண்டி போயின்னு இருக்கிறோம். உச்சி பிள்ளையார் கோயில் வரும். ஆ, உச்சி பிள்ளையார் கோயில் வரைக்க போகிறோமே நான். ஆ, வரைக்குள்ள திருப்பி பார்ப்போம் உச்சி பிள்ளையார். ஆ, காவேரி ஆறு வருது இப்போ. அந்த காவேரி ஆறு ரெண்டு கிடக்குது. ஆ, உச்சி பிள்ளையார் கோயிலோ. உச்சி பிள்ளையார் கோயில் பாருங்க, காவேரி ஆறு பாருங்க.
இல்லை, உச்சி பிள்ளையார் கோயில்.
அந்த இருக்கு உச்சி பிள்ளையார் கோயில். திருச்சி பஸ் ஸ்டாண்ட் கட்டுறாங்க.
திருச்சிராப்பள்ளி bus stand.
Tiruchirappalli bus stand கட்டினமா, அடுத்த வருஷம் ஓப்பன் ஆகும். Petrol side.
Murugan Murugan கோயில், விராலிமலை முருகன்.
ஆறு படையில உண்டா?
இது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆறு படை இருக்கு. இந்த ஆறு படையில ஒன்று இது.
ஆ ஆ இது இது எந்த இடம்?
இது புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை. விராலிமலை.
இராலிமலை.
பழனி மேல மாதிரி கிடக்கு.
ம், கோயில்.
ஆமாம்.
இல்லை, வடிவான இடத்துல முருகன் இருப்பார்.
மூன்றரை சரியா? இப்போ எத்தனை மணிக்கு ஒழிக்கிறாங்க? ஏழு மணிக்கு ஒழிக்கிட்டாங்க. காசு காஞ்சிபுரத்துல இருந்து.
காஞ்சிபுரம்
ஓ, நான் இப்போ தமிழ்நாட்டுக்கு போயிட்டேன். நெத்திர கொண்டு ஒழிப்பினோடனே நான் மாறிட்டு அங்கேருந்து ஏழு மணிக்கு ஒழிக்கிட்டு இப்போ மூன்றரை. அது இப்போ எவ்வளோ நேரம் கிடக்கு?
பத்து நிமிஷம்,
ஆ என்ன என்ன ஒரு பத்து பத்து நிமிஷத்தில் மதுரை வந்துருமா?
பத்து நிமிஷம் மதுரை.
காஞ்சிபுரத்துலேருந்து ஒழிக்கிட்டோம் நாங்கள். இந்தியா பெரிய நாடு தானே, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக நியாயமா நேரம் பிடிக்கும். மாடு ஆடு ஆடு இங்கேருந்து பக்கம் மாடு மே மாடு நிற்குது, ஆடு காளை மாடு எல்லாம் நிற்குது, ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் நிறைய நிற்குது. ஆனால் எல்லா இடம் தானே ஜல்லிக்கட்டு நடக்குது இல்லையா?
இங்கே Madurai famous, Alanganallur.
Madurai ஆ Madurai famous.
ஆமாம், பாலமேடு.
ஒரு எத்தனை பேர் ஹெல்மெட் போட்டிருக்குறாங்கன்னு பாருங்க. நூறில் தொண்ணூற்றி ரெண்டு வீதமானாக்கள் இங்கே ஹெல்மெட் போட இல்லை. ஒரு சட்டமாக இருக்குது உங்களோட. இந்த ஒரு இந்த நிற்கிறார் ஒரு காலமாக ஒரு இது வருதா என்ன புதுசு புதுசாக நிறைய ரோட்டுகள் போடிடும். ஆ ஓ யானை படுத்துருக்க மாதிரியே தெரியுதா உங்களுக்கு? தெரியுதோ தெரியல, பார்ப்போம். இது என்ன இடம்?
எது?
இந்த இடம்
மதுரை தான், அலங்காநல்லூர்.
எல்லாம் மதுரை வந்துட்டோம் இப்போ.
மதுரை வந்தாச்சு.
ஆ மதுரை வந்தாச்சு, மதுரை வந்தாச்சு. யானை மேலே தெரியுதாண்டு யானை படுத்திருக்க மாதிரி திட்டி பாருங்க. அந்த தெரியல நிறைய இது இருக்கு. இது சிட்டியோ?
ம்,
நான் மலைக்கு முன்னுக்கு பின்னுக்கெல்லாம் வீடுகள் வடிவாக தான் இருக்கு. வடிவா தெரியுது.
தெரியுதா பாருங்க, யானை
ஓ ஓ தெரியுது.
யானை படுத்துருக்க மாதிரியே இருக்கு.
ஓ ஓ ஓ அப்போ கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேருந்து வரண்டா எத்தனை மணி நேரம் பிடிக்கும் மதுரை?
நல்லா கிளைமேட்டு. மதுரையா? எட்டு மணி நேரம்.
எட்டு மணி நேரம். கிலோமீட்டர்
நானூற்றி எண்பது.
நானூற்றி எண்பது கிலோமீட்டர். ரெண்டு எட்டு மணி நேரம் பிடிக்குமா? தமிழ்நாட்டிலேருந்து வரோம் நாங்கள். கிட்டத்தட்ட அரவாசி தூரம் காவாசி தூரம் ஓடிட்டு தானே வந்தோம் நாங்கள்.
சென்னையிலேருந்து சென்னையிலேருந்து வர்றது.
சென்னையிலேருந்து வரோண்டா நாங்கள். இப்போ காஞ்சிபுரத்துலேருந்து வந்தபடியாக தான் குயிக்காக வந்திருக்கிறோம் நினைக்கிறேன். குயிக்கான்னு சொல்லல. அது இப்போ இது இவ்வளோ ஏழுக்கு வந்து இப்போ மூன்றரை ஆகுது. ஒரு இடமா நின்று ரெண்டு பார்த்து தான் நீங்கள் வரணும். ஒரு இடம் வடிவாக இருக்கான மதுரை.
இன்னொரு கோயில் வருது, முருகன் கோயில் போல். கோயில் இல்லை, இது வேறு ஏதோ. இது அம்மன், அம்மன் நன்மை. மேலால் ஒரு பாலம் பெற போதுன்னு நினைக்கிறேன். தேனி ஆனந்தம்.
இதுதான் வைகை ஆறு.
ஆ, வைகை ஆறு. ஓகே, உங்கள் ஆத்தா காணே. ஆ, வருது.
அதான் மீனாட்சி அம்மன் கோயில்.
இங்கே தெரியுதா? ஆ, அந்தா தெரியுதா? இதுதான் வைகை வைகை ஆறா?
கீழே தான் அந்த ரஜினி முருகன் படம் எடுப்பாங்க, ஷூட்டிங் எடுத்தது.
ஆ, ரஜினி முருகன். ஓகே.
சூரியன் நம்ம சிவ சிவகார்த்தி நடந்து போவாங்க.
ஆ, ஓகே. வைகை ஆறு
டீ கடை போட்டாலும் அந்த ரோடு டீ கடை இதெல்லாம் அந்த சைடு போட்டாங்க.
கேட்குறா. மதுரையில் என்ன இடத்தான்னு சொல்லு. வைகை ஆற்றுக்கு பக்கத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தெரியுது.
அந்த சாமிக்கு பூ வாங்கி கொடுங்க அப்படின்னு மல்லிகைப்பூ கொஞ்சம் வச்சுட்டு ஆயிரம் ரூபாம்பாங்க.
ஆ,
அதெல்லாம் வாங்க வேணாம். அங்கே போனால் கூட போட மாட்டாங்க சாமிக்கு.
ஓகே. ஆ
அங்கே உள்ளெல்லாம் வண்டி சாமிக்கெலாம் போட மாட்டாங்க,
ஆ
காசாக போட்டுடலாம்.
ம் அண்ணா சிலை இருக்கு. மறைச்சு இதாண்டி பிச்சு பிடுங்கி விட்டு கொஞ்சம் கூட. காஞ்சிபுரத்தில் என்ன ஒரு வயது போனா டென்ஷன் பண்ணி விட்டு வயது போனவே நார்மலாக அவன் வந்து கோயிலுக்கு முன்னுக்கு இருக்கிறவே கா நல்ல ஆக்களை பேசக்கூடாது. ஏன்னா கோயிலுக்கு எவ்வளோ பிரச்சனைகள்ல வருவினம் என்ன.
ஆமாம்,
அப்போ அவ என்ன இதில் வரினோ தெரியாமல் டக்குன்னு பேசிடுறது. இங்கே இது கிழங்கு சீசனா?
பனங்கிழங்கு. ஆமாம் ஆமாம், பனங்கிழங்கு
பனங்கிழங்கு சீசனா? சூப்பர். அவிச்சு விற்பிட. ம் விப் அவி அவிச்சு விப் ஓ, பனங்கிழங்கு சீசன் இப்போ.
அவிக்கலை. அவிப்பாங்க, வீட்டுக்கு வீட்டில் போனால் அவிப்பாங்க. நம்ம இப்போ வாங்கிட்டு போவாங்க, பச்சையாக வாங்கிட்டு போவாங்க. பாப்பா அவிச்சு எங்கேயும் விற்கிறாங்களான்னு பார்ப்போம்.
ஓ, இளநீ இருக்கு.
இங்கே பழங்கள்லாம் வாங்குறாங்க, இங்கே வாங்கலாம் கடையில்.
ஆ, இங்கே பழங்கள் எல்லாம் வாங்கலாமா மாணி? ஓகே, பார்ப்போம் பாருங்க.
இதே இந்த இடம் பேர் தான் தூங்கா நகரம்.
தூங்கா நகரம். தூங்குறதே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அப்படி.
டே நைட்டு டே நைட்டு இப்படியே தான் பிஸியாகவே இருக்கும்.
ஆ, தூங்கா நகரமா கோயிலுக்கு போகிறோம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறோம்.
இதுல எல்லாம் வீடெல்லாம் இருக்கு. உண்மையா பழக்கடைகள் இதெல்லாம் இருக்குதான். இதில் எல்லாம் அவ்வளோ அன்னைக்கு கோயிலுக்கு வந்த ஆட்கள் போல் நிறைய பஸ் எல்லாம் வந்து நிற்குது.
எந்த இடத்துல சார் ஆமாம் ஆமாம், சரி.
ஷூ எதுக்கு விட்டுட்டு போகிறதா? நாங்கள் இந்த வேன்லேருந்து இறக்கிட்டோம். இதில் ஒரு அண்ணா நிற்கிறார், அவர் தான் எங்களை கூட்டிகிட்டு போக போகிறார் கோயிலுக்குள்ளே. ஹைட் பண்ணி இப்போ இதில் என்னென்ன இடங்கள்னு பார்க்குறதுக்கு. இப்போ நாங்கள் இதில் டாய்லெட்டு போகிறதுக்குண்டா இதில் போகலாமண்டா அப்போ போயினோம். அப்போ இது மட்டும் அந்த வீடியோ எடுப்போம்ன்ட்டு கோயிலுக்குள்ளே கொண்டு போயிடலாம். கண்டி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பார்த்துட்டு எப்படி இருக்கணும். இல்லை கோயில்களுக்குள்ளே எங்களுக்குள்ளே கம்பியல் அடித்து தாண்டி விட்டு தான் போகலாம். இப்படி ஒரு சிஸ்டம் இங்கே வச்சிருக்கணும். கம்பியல் தான் கோயில் ஃபுல்லாக கம்பியல் இருக்குது. அப்படி தான் இங்கேயும் இருக்குமென்னு நினைக்கிறேன். அந்த லைன் போகிற மாதிரி கம்பி அடித்து அந்த ஒருக்கா சாமியை பார்த்துட்டு போகிற மாதிரி தான் நிறைய இருக்குது இங்கே. சொல்லுங்களேன். ஆ வந்துட்டா?
மொத்தம் அஞ்சு வந்துட்டோம்.
ஆ வந்துட்டீங்களா?
வரும்போது சொல்கிறேன்.
ஆ
அஞ்சு என்ட்ரன்ஸ் இருக்குது.
ஆ அஞ்சு
அஞ்சு என்ட்ரன்ஸு ஃபோர்டீன் டவர்ஸ் இருக்குது இந்த மாதிரி.
ஃபோ Fourteen towers.
நம்ம நார்த் டவரில் என்ட்ரு ஆக போகிறோம்.
ஆ no
So the name of the temple வந்து மீனாட்சி
இப்போ இது கட் மீனாட்சி.
காடசஸ். இது வந்து விமன் பவர் தான். மெயின் கார்டு வந்து ஃபீமேல் கார்டு, காடசஸ் மீனாட்சி.
ஆ
பார்த்தீங்கன்னா இது வந்து seventh biggest Hindu temple, fifteen acre.
Ah
So அவங்க இங்கே தான் சொல்கிறேன் வந்து நம்ம
ஆ ஓகே ஆ ஓகே. மீனாட்சி டெம்பிளுக்கு வந்துட்டோம். பாருங்க, இது எனி உள்ளுக்கு கொண்டு போயிடாது. என்ன பேர் உங்களுக்கு?
இதிலே விடுறேன்.
என்ன பேர்?
இந்தாங்க,
சீனிவாசன்.
சீனிவாசன்.
நம்ம கேஷ் கட்டிங்க.
ஆ ஓகே.
இப்போ ரிப்போர்ட்ரு போல.
உங்களை பற்றி சொல்லுங்களேன். ஆ சொல்லுங்களேன் உங்களை பற்றி,
நான் வந்து சீனிவாசன் என் பேர். நாங்கள் மதுரையில் கடை வச்சுருக்கோம், மீனாட்சி அம்மன் கோயிலில்.
மீனாட்சியை பற்றி.
மீனாட்சி அம்மன் கோயிலில் கடை வச்சுருக்கோம். பூஜை பொருள் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
ஆ
ஏலக்காய் மாலை, வெற்றிவேர் மாலை, கிராம்பு மாலை.
இதுக்கெல்லாம் அனுப்பி விடுவீங்க என்ன?
நாங்கள் வந்து எல்லா ஊருக்கும் அனுப்புவோம்.
பக்கெட்
Door delivery German, London, Canada, Australia, எந்த ஊருக்குன்னா நம்ம டெலிவரி பண்ணி
ஜெர்மனுக்குலாம் அனுப்புவோம்.
அம் அம்மலாச்சியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
விடுவோம். மீனா மதுரையில் வந்து மீனாட்சி அம்மன் இருக்காங்க. மதுரையில் வந்து மீனாட்சி அம்மன் இருக்காங்க. மீனாட்சி அம்மன் கோயில் வந்து பதினாறு ஏக்கரு. இதில் எப்படின்னீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வாசல் இருக்கும். இங்கே அஞ்சு வாசல் இருக்கும்.
ஆ
அஞ்சு வாசல், பதினாலு கோபுரம். ஓகேவா? மீனாட்சி அம்மன் வந்து எப்படின்னீங்கன்னா இங்கே சித்திரை மாதம் திருவிழா நடக்கும், திருக்கல்யாணம்னு சொல்லுவாங்க மீனாட்சி அம்மன். நான் சொல்கிறத விட இன்னொருத்தர் இருக்கார், தெளிவாக பேசுவார்.
அங்கே வெளியே
ஆ
சாமிக்கு போட கிரீடங்கள்.
அடுத்த முறை எனக்கு இவையெல்லாம் நான் சொல்லி விடுறேன்.
இல்லை, நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் வீடியோவில் எடுக்கலாம். பாரு.
நிர்மலாவா?
ஆ இல்லை இல்லை, இதில் வீடியோ எடுக்கிறேன். என்னென்ன சாமான் பண்ணு கொண்டு அப்புறம் எடுக்கலாம் தானே. இந்த மாலையில் என்ன கர என்ன புல்லு இது?
ம்
இது என்ன வெட்டி வேர், வெட்டி வேர், வெட்டி வேர்.
பத்து இருக்கல.
நான் சொல்றேன், இதுல அஞ்சு சொட்டு வேணும்.
ஓ நாற்பத்தேழு வருமா?
அடுத்த முறை நான் அவரை பிடிக்கணும்.
ஓகே, நாற்பத்தேழாயிரத்தி ஆயிரத்தி அஞ்சு நான் மாலை.
எத்தனை பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு தான் வெயிட் பண்ண.
நான் ஒரு ஜூஸ் எடுத்து வச்சேன்னா நல்ல டேஸ்டாக இருந்தது அந்த ஜூஸ். என்ன பன்னீர் ஜூஸா?
என்ன? ஐயோ, நானும் குடிக்காம.
சங்கீதாவை கண்ட நடிகை சங்கீதாவை மதுரை மீனாட்சியில் மதுரை மீனாட்சிக்கு போய் வ நல்லா தரிசனம் கிடைச்சது. அதில் வரலாறை கேட்டால் தலை சுற்றுது, அவ்வளோவுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குது மதுரை மீனாட்சின்ற கோயில். சுற்றி சுற்றி நீங்கள் போ போனால் கண்டுபிடிக்கல, அது ஒரு அளக்கூட்டியம் தான் போனாங்க. வீடியோக்கள் எடுக்க இல்லாததால் நாங்கள் விட்டுட்டோம், படுக்க இல்லாது. ஆனால் ஒரு முறை பார்த்தா அது அப்படி ஒரு இது. நாங்கள் ஸ்பெஷல் தரிசனத்தில் போய் உள்ளுக்கு காசு கட்டி போனபடியாக ஓகே இவ்வளோ குயிக்காக வந்துட்டோம். இல்லாட்டி நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக அதுக்கே நிற்கணும். ரெண்டாவது தான் நம்மளால் தரிசிக்க முடியும். நிறைய சிவன் அதிசயங்கள், சிவன் பெரிய சிவன், அந்த காலை தூக்கி மாறி காலை தூக்கி ஆடின அந்த சிவனை பார்த்தோம்.
நடராஜர்,
நடராசர் நடராஜர். வேறு அந்த கோபம் கொண்டு வர என்னது பத் மீனாட்சி அந்த டான்ஸு, அந்த இல்லை பார்வதியும் சிவனும் உத்திரதாண்டவம்னு சொல்லுவேன், உத்திரதாண்டவம் அந்த சில பார்த்தோம்.
மீனாட்சி. ஆமாம், ருத்ரதாண்டவம் ஆடுறது.
அதெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சிருக்கு.
சிவன் காலை தூக்கிட்டாரு, பார்வதி காலை தூக்க முடியல.
ஓ பார்த்து முடியலை அப்படி என்ன அப்படி அந்த ஒரு காட்சியை கண்டோம்.
ஆமாம்,
அப்படியெல்லாம் நல்ல வித்தியாசமான இதால் இருந்தது. மற்றது அந்த கோயிலின் அதிசயம்தான் பெரிய அந்த தூணுகள். எத்தனை தூணு? கிட்டத்தட்ட ஆயிரம் தூணு இருக்குது அதுக்குள்ளே.
ஆயிரம்
அதை விட கூட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கால எல்லாமே இருக்குது.
இல்லை, அந்த ஆயிரங்கால் மண்டபம் அங்கே இருக்கு.
அங்காள மண்டபம் இருக்குது, ஆயிரங்கால கோயிலுக்குள்ளே விச இந்த சிற்பம் எல்லாம் அந்த ஒரு ஒரு தத்ருவங்களாக இருக்குது ஒவ்வொன்றும். மேலே அதெல்லாம் பார்க்க உங்களுக்கு கிடைச்சா இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள் எல்லாரும். ஒரு வேர்ல்டில் வேர்ல்டில் இதாக வந்ததாம். ஆனால் இதில் இங்கே வந்து தாஜ்மஹால் வந்தபடியாக தாஜ்மஹால் முன்னுக்கு வந்துட்டு அது மட்டும் இந்த கோயிலில் இது போனது நிறைய அதிசயங்கள் நிறைந்தது. இல்லை நண்டு இப்போ எங்கே போகிறோம் அண்ணா?
திருச்சி
திருச்சி போக போகிறோம். இப்போ திருச்சியில் திருச்சி எத்தனை கிலோமீட்டர் இங்கேருந்து?
இங்கேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர்.
திருச்சிக்கு போகிறோம். இங்கேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் இப்போ போயின்னு இருக்கிறோம். மதுரை மீனாட்சியை பார்த்துட்டு இப்போ திருச்சிக்கு போ திருச்சிக்கு போய்
Night stay.
அங்கே தான் இரவு ஹோட்டலில் அதை எடுத்து தங்க போகிறோம். ஓகே, எங்களோட அண்ணா, ஓ எங்களோட அண்ணா என்ன பேர்? உங்களோட வாகனத்தை தங்கராஜ் அண்ணாட வேனை பாருங்க, சூப்பராக இருக்கு.
தங்கராஜ் என்னைய காமிக்கலையே.
இந்தா காட்டன் இந்தா இருக்கு.
ஹாய்
இதுதான் இந்த வேன். நல்லா அன்பா எல்லா இடம் கூட்டி கொண்டு வரேன். நீங்களும் வர விரும்பினா வேறோட தொடர்பு கொண்டீங்கன்னா வரலாம்.
ஹாய்.
உங்களோட நம்பர் போடுறேன். ஓகே, நன்றி. Madurai
Madurai town.
Madurai town area. Poompuhar textile. பூம்புகாரன் எங்களோட ஊரில் ஒரு வீடு இருக்கு. இங்கே டெக்ஸ்டைல் கடைகள் எல்லாம் இருக்கு, நிறைய கடைகள்.